அரியலூர் மாவட்டத்துல என்ன இருக்கு என்னடா இல்ல ஒன்னு ஒன்னா சொல்றேன் கேட்டுக்க இங்கதான் மலேசியா முருகன் சிலை இருக்கிறது இங்கத்தான் ஆசியாவிலேயே பெரிய வெங்கலமாதா சிலை இருக்கிறது இங்கத்தான் பக்கத்துல விக்ரமகத்துல புத்தருக்கு சிலை இருக்கிறது பறவைகள் பறவை படிக்க அரியலூர் ஆர்ட்ஸ் காலேஜ் நோய் வந்தா படுக்க பக்கத்துல மெடிக்கல் காலேஜ் சினிமா எங்களோட அடையாளம் ராஜேந்திர சோழன் இந்த ஞாயிற்றுக்கிழமை அணைக்கிறமே சனிக்கிழமை அமாவாசைனா தென் திருப்பதி அழைக்கப்படுற நம்ம கல்யாண பெருமா கோயிலு தமிழர்களுடைய பெருமையை தாங்கி நிக்குது நம்ம பழுவேட்டைகள் கட்டிய இரட்டை கோவில் கல்யாண ஆகாதவங்களுக்கு திருமழப்பாடி கோயிலு கல்யாண ஆனவங்களுக்கு சென்னிவண்ணம் கோயில் விவாகத்தில் என்னதான் இங்க மில்லியன் ஆண்டு வரலாற்று பெருமையை சொல்லும் டைனோசார் அண்காட்சியாக இருந்தாலும் சிமெண்ட் சிமெண்ட்ல நாங்க கருங்கினாலும் மறுபுற முந்திரி பூவாய் பூக்குறாங்க ஒரு பக்கம் செம்மண்ணா இருந்தாலும் மறுபக்கம் கரிசன் மண்ணா இருக்கும் தமிழ்நாட்டுல எங்க பிரச்சனை வந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கிறது நாங்கத்தான் பல தமிழ் போராளிகளை தமிழ்நாட்டிற்கு கொடுத்து நாங்க தான் இதுதான் நாங்க இதுதான் எங்க ஊரு இந்த வீடியோ பாக்குற நீங்க அறிவுக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் மண்ணின் பெருமையை உலகறிய செய்யுங்கள்